திருச்சிற்றம்பலம். சகலத்துக்கும் தலைவனான நம் ஈசன் துணை இருக்கையில் நாளும் கோளும் என்ன செய்துவிட முடியும்? ஈசனின் அடியாருக்கு அவை நன்மையே செய்யும், கவலை வேண்டாம் என்று கூறி கோளாறு பதிகம் பாடினார். பதிகத்துடன் சேர்த்து மொத்தமும் 16 பாடல்கள் கொண்ட இந்த கோள்களின் தீவினையை நீக்கும் இந்த பாடல்கள் சிறந்த பரிகார பாடல்களாக விளங்குகின்றன. சகலவிதமான கஷ்டங்களையும் தோஷங்களையும் போக்கி நன்மை அளிக்கும் இக்கோளாறு பதிகத்தை நாள்தோறும் நம் நிழலின் குரலில் கேட்போமா? வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இதன் விளக்கம்: புலித்தோலை தோளில் அணிந்த விஷமுண்ட கழுத்தை கொண்ட திங்களையும் கங்கையும் தலைமேல் அணிந்த ஈசனின் அடியவருக்கு ஞாயிறு திங்கள் உள்ளிட்ட நவக்கோள்களும் என்னாலும் நன்மையை செய்யும்.